சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தா, இன்னைக்கு காசாவை பற்றி சொல்லும் போது ட்ரம்ப்புடைய பேச்சாளர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஊடகத்தை சந்திக்கும் போது எங்களுக்கு வந்து காசாவில் வந்து மக்களை வெளியேற்றணும்ட்டு வந்து ஆசையே இல்லை, காசா மக்கள் அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லி தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதை வந்து இன்னைக்கு எஜிப்ட் வந்து வரவேற்றிருக்காங்க, கத்தார் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ட்ரம்ப் இத்தனை நாளாக எனக்கு காசா வேணும், காசாவை நான் என்ன பண்ண போகிறேன், ரியல் எஸ்டேட்டாக மாற்ற போகிறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன், காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியேற்ற போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய வந்து அறிவிப்பை கொடுத்துட்டே இருந்தாங்க. இல்லாட்டினா நான் காசாவை நரகமாக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தா வந்திருக்க அறிவிப்புப்படி ட்ரம்ப் வந்து காசாலேருந்து நான் மக்களை வெளியேற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. காசாலேருந்து மக்களை வெளியேற்ற மாட்டேன்னா அப்போ அந்த காசா மக்களுக்கு தான் அந்த காசான்னு அர்த்தம். அதுக்கும் அமெரிக்கா வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதா அர்த்தம். அதை வந்து இன்னைக்கு வந்து ட்ரம்ப்பே சொல்லியிருக்காங்கன்னா நிலைமை மாறி இருக்குது அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம், எப்பயுமே ட்ரம்ப்புடைய பேச்சை ஒரே தடவையில் நம்ப முடியாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார், ஆமாம்பாரு, அப்புறம் இல்லைம்பாரு, அதுக்கப்புறம் தனக்கு சாதகமாக வந்து சூழ்நிலை மாறிச்சுன்னா மறுபடியும் ஆமான்றுவார். அந்த மாதிரி மாற்றி மாற்றி அறிவிக்கக்கூடியவர் தான் ட்ரம்ப்பு. இப்படி தான் வந்து பார்த்தா நம்ம காலையில் கூட சொல்லியிருப்போம், எல்லா நாட்டின் மீதும் என்ன பண்ணுறாருன்னா வரி போடுறாரு. வரியை போட்டுட்டு என்ன பண்ணுவார், பார்ப்பார் ஒரு வாரம், ஒரு வாரத்தில் வந்து பதிலுக்கு அந்த நாடு எதுவுமே செய்யாமல் இருந்தாங்கன்னா அந்த வரியை அப்படியே வச்சுப்பாரு. இல்லை பதிலுக்கு அந்த நாடு என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா மேலே வரியை போடுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. பண்ணாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சும்மா தான் சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லா வரியும் கட் பண்ணிடுவார். அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் காசாவை நான் எடுப்பேன்னு சொன்னார். பார்த்தாங்க எதுவுமே வந்து நடக்கிற மாதிரி தெரியல, என்ன மிரட்டினாலும் பிணை கைதிகளை விடுற மாதிரி தெரியலன்னு தெரிஞ்சுட்டு இப்போ என்ன பண்ணிட்டாரு, எனக்கு வந்து காசாவிலேருந்து மக்களை வெளியேற்றணும்னு ஆசை கிடையாது, மக்கள் அங்கேயே இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. இது கடைசி வரையும் நடந்தால் நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு எஜிப்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் ட்ரம்ப் இப்படி சொன்னதுக்கு அப்படிங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதை கத்தாரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உறுதிப்படுத்தியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து மறுபடியும் காசாவை நரகமாக்குவேன், கையகப்படுத்துவேன் அப்படிங்கக்கூடிய வார்த்தைகள் ட்ரம்ப்புடைய வாயிலிருந்து வராமல் இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் வந்து பிணை கைதிகள் வராமல் இருக்கிறாங்கிறதுமே ஒரு காரணம் தான். என்ன மிரட்டினாலும் சரி காசாவிலேருந்து பிணை கைதிகளை விடுற மாதிரி ஐடியாவே இல்லை. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போய் கொண்டு இருக்கு. அதுக்கு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நெத்தன்யாவுக்கு ஆட்சி மேல இருக்கக்கூடிய அந்த பைத்தியத்தின் காரணமாகத்தான் மக்களுடைய உயிரை கூட வந்து கண்டுகொள்ளாம தன்னுடைய ஆட்சி மேலேயே சுயநலமா இருந்துட்டு தொடர்ச்சியாக போர் நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த எதிர்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து நெத்தன்யாகு பேச்சுவார்த்தை எப்படியெல்லாம் கெடுக்கலாம், போரை எப்படியெல்லாம் ஆரம்பிக்கலாம், மறுபடியும் நம்ம எப்படியெல்லாம் இந்த ஆட்சியில தங்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த தடவை எலெக்ஷன் வந்தா எப்படி ஜோ பைடனுக்கு இனி வந்து வாழ்நாள் முழுவதும் எலெக்ஷனும் இல்லை ஆட்சியும் இல்லையோ, அதே மாதிரி நெத்தன்யாவுக்கும் ஆட்சியும் இல்லை எலெக்ஷனும் இல்லை. இனி எலெக்ஷன் ஒன்று வந்தாவே நிற்கிறதே எதிர்கட்சி தலைவர் தான் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஜெயிக்க போறதும் அவர் தான் உறுதியாயிருச்சு. அதனாலதான் என்ன பண்ணிட்டு இருக்காரு நெத்தன்யாகு, நீ நம்ம வந்து சான்ஸ் எடுக்கிறதுக்கு இல்லை, இந்த போரை வச்சே ஓட்டலாம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை கெடுத்து விட்டே இருக்காங்க. நாங்கள் வெளியவே போக மாட்டோம், ஆனால் போரை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னால் யார் நிறுத்துவா? நீங்கள் வெளியவும் போக மாட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து நிரந்தர நிறுத்தமும் கொடுக்க மாட்டீங்கன்னா உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்படி பார்க்கும்போது இரண்டாம் கட்ட நிறுத்தம் வருமாங்கிறது பெரும் கேள்விக்குறியாக மாறிட்டு இருக்கு. எந்த நேரம் வேணால் போர் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. ஆனால் கத்தார் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எங்களுடைய முயற்சியை வந்து ரொம்ப முழு மூச்சாக செஞ்சுட்டு இருக்கோம், எப்படியாவது போரை நிறுத்தணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து படாத பாடுபடுறோம்னு சொல்லிட்டு கத்தாரும் அறிவிச்சிருக்காங்க, எஜிப்டும் அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் காசாவுடைய தலைவர்களுக்கே தெரியுது இது வந்து நிபந்தனைகளுக்குள்ள வர்றதுக்கு இன்னும் பல மாசம் ஆகும். ஏன்னா வந்து இவங்க வந்து ஒத்து வர்ற மாதிரியான நிலைமையில இல்லை. 10ல் 9 கரெக்டாக இருந்தால் 10வது கொண்டு வரலாம், 10ல் 1 தான் கரெக்டாக இருக்குது, 9மே தப்பாக இருக்குன்னா அது இந்த தடவை பேச்சுவார்த்தையில் முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து என்ன ஆகிட்டு இருக்காங்கன்னா அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இங்கே வந்து தற்காலிகமாக நின்றுட்டு இருக்கு. அப்படியே இந்த இடத்துல இருந்து நம்ம லெபனானுக்கு போயிட்டோம்னா, லெபனானில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கேயே அத்துமீறி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மறுபடியும் நேற்று கூட வந்து ஒரு இராணுவத்தை சேர்ந்தவங்களை கைது செஞ்சுட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் ராணுவம் விடுவிச்சிட்டு இருக்காங்க. லெபனானில் ஏதாவது ஒரு மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்து நம்ம டச் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, லெபனானை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. லெபனானுடைய கவர்மெண்ட்டும் வாயை திறந்து பேசுறதில்ல. அங்கே போராளிகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மாதிரி வந்து அடக்கி வச்சிருக்காங்க. அவங்களும் வந்து சண்டை போடுறதுக்கு இப்போ வந்து இல்லாமல் தான் இருக்குது சூழ்நிலை. அந்த நேரத்தில் கவர்மெண்ட் ஏதாவது பேசுகிறாங்களான்னு பார்த்தா கவர்மெண்ட்டும் எதுவும் பேசவே மாட்டேங்கிறாங்க. அவங்களும் வாயை மூடி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் தங்களுடைய அராஜகத்தை லெபனானுக்குள்ளே செஞ்சுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த 4-5 நாளில் மட்டுமே உளவு தகவல் மூலமாக லெபனானுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்களை குறி வச்சு அவங்க வாகனத்தில் போகும்போதே தாக்கிட்டு இருக்காங்க. இப்படி லெபனானில் இஸ்ரேலுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மறுபக்கம் பார்த்தா சிரியால இன்னைக்கு ஜூலானி என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய குர்தீஸ்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் இப்போ ஜூலானியும் சேர்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அந்த குர்தீஸ், நீங்க வந்து இந்த துருக்கியை மட்டும் வெளியேற்றிருங்க, அவங்க தான் எங்களை போட்டு அராஜகப்படுத்திட்டு இருக்காங்க, துருக்கியை நீங்க உள்ள விடாதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களும் நானும் வந்து டீலிங்க்கு போய்க்கலாம், குர்தீஸும் அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜூலானியும் சேர்ந்து அங்கே வந்து என்ன பண்ணிக்கலாம், நாம வந்து அமைச்சுக்கலாம் ஆட்சியெல்லாம், இனி நமக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை இருக்கட்டும், துருக்கிக்கும் நமக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வேணான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜூலானி கையில வந்து கையெல்லாம் கொடுத்து பேசி ஃபோட்டோலாம் எடுத்து வெளியே வந்துருந்துச்சு. பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏன்னா துருக்கியை ஓரம் கட்டுறதுக்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்யக்கூடிய முயற்சியாக இது இருக்குது. ஏன்னா நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், அங்கே வந்து சிரியாவில் நிறைய குரூப்ஸ் இருக்காங்க. அந்த குரூப்லேயே ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா குர்தீஸுக்கு வந்து யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஜூலானிக்கு வந்து யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது பின்னாடி துருக்கியும் இருக்கிறாங்க, அதே மாதிரி இஸ்ரேலும் இருந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குர்தீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட்ல இருந்தாலும் துருக்கிக்கு அந்த குர்தீஸ் மேலே தான் வந்து ஒரு பயம். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் எப்படி வந்து சிரியாவில் வந்து நிறைய இடத்த வந்து பிடிச்சி வச்சாங்களோ அந்த மாதிரி சிரியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடத்த வந்து துருக்கியும் பிடிச்சிருக்காங்க. அந்த குர்தீஸ் ஓரங்கள்ல எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அவங்கள பார்த்தாவே எங்களுக்கு பயமா இருக்கு, அவங்கனால எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, அதனால அவங்கள நாங்கள் இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு சொல்லிட்டு ஆயுதத்தை கீழே போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொடுமையப்படுத்திட்டு இருக்கு இந்த துருக்கி.
எர்டோகான். அதனால எர்டோகானுடைய தலைமையில இருக்கக்கூடிய படையை பின்வாங்க சொல்லுங்க, நாங்க வந்து என்ன பண்றோம்னா ஜூலானி கூட வந்து இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோட ஒத்து வரோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ் சொல்லியிருக்காங்க. இது யாருடைய முயற்சியா இருக்கும்னா இந்த குர்தீஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய முயற்சியா இருக்கும். இந்த துருக்கியை முதல்ல ஓரம் கட்டுவோம், ஓரம் கட்டிட்டு ஒரு பக்கம் நாங்க ஒரு பக்கம் இஸ்ரேல் பிடிச்சிக்கிட்டோங்கிறதுக்காக இப்படி ஒன்று பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து ஜூலானியும் கையெல்லாம் குலுக்கி சேர்ந்துருக்காங்க. இதுக்கு நடுவில் துருக்கி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா துருக்கிக்கு அங்கே உள்ள வேலை இல்லை. ஏற்கனவே அங்கே இருக்கிறதே ரெண்டு குரூப்ஸ் தான். அந்த ரெண்டு குரூப்பில் ஒருத்தவங்களுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட்டு, ஒருத்தவங்களுக்கு வந்து இஸ்ரேலும் துருக்கியும் சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இஸ்ரேலும் துருக்கியும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஜூலானி கையில தான் ஆட்சி இருக்குது. அவர் அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம், துருக்கியை வந்து ஒதுக்கிட்டு ஃபுல்லாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா இனி சிரியாக்குள்ளே வந்து பார்க்கும்போது துருக்கிக்கு வேலை இல்லாமல் போயிடும். துருக்கி ஏதாவது செய்ய முடியுங்கிற நம்பிக்கையில தான் ஃபுல் சிரியாவையே வந்து கையகப்படுத்துனாங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் பின்னாடி எர்டோகான் தான் இருந்தார். இத்தனை அநியாயத்தையும் பண்ணதுக்கு சிரியாவில் காரணம் பின்னாடி எர்டோகான் இருந்தது தான். ஆனால் அந்த எர்டோகானுக்கே எந்த ஒரு பிரயோஜனம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, நீங்கள் நல்லா செஞ்சு கொடுத்துட்டு போவீங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் நோகாமல் அனுபவிப்பாங்கன்னாங்க. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து அங்கே உள்ள இருக்கக்கூடிய குரூப்பவே வச்சு துருக்கியை ஓரம் கட்டுறாங்க. துருக்கி உள்ளக்குள்ளே வரக்கூடாது, நாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இது எங்கே போகுனே தெரியாது. அங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. கொடுமைகளுக்கு மேலே கொடுமைகள் உள்நாட்டுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. லெபனான்ல, காசாவில், வெஸ்ட் பேங்க்லாம் இந்த இஸ்ரேலால நடந்துட்டு இருக்கு. ஆனால் சிரியாவில் மட்டும் அங்கே இருக்கக்கூடிய ரிபல்ஸ் மூலமாகவே நடக்குது. இந்த ரிபல்ஸ்லாம் வந்து நல்லவங்களான்னு கேட்டால் வரும்போது ஆளுக்கு ஒரு கொள்கையை வச்சுட்டு வருவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்குமே இருந்து மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே தான் இருக்கிறாங்க. இந்த ஜூலானியை பார்த்தாவே அப்படிதான் இருக்கு. இப்போ யார் வந்து சிரியா வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜூலானி தான் ரூல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் தன்னை வந்து என்ன பண்ணிட்டாரு, பிரதமராக வந்து அறிவிச்சுக்கிட்டாச்சு. ஆனால் ஒரு இடத்துல கூட வந்து இஸ்ரேலோட மோதவே மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இஸ்ரேலோட ஒத்து போறாங்க. இஸ்ரேலோட இணங்கி போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் விருப்பப்படுறோங்கிறாங்க. அது மூலமாகவே தெரியுது இஸ்ரேலுடைய சப்போர்ட்ல அவங்க வந்துட்டு கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து ஒட்டுமொத்தமாக சிரியாவை தூக்கி இஸ்ரேலுக்கே கொடுத்துருவாங்கங்கிற அளவுக்கு தான் இப்போ நிலைமை மோசமாயிட்டு இருக்கு. இப்படிதான் இஸ்ரேல் என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஒரு பக்கம் இந்த பக்கம்லாம் லெபனானை போட்டு இம்சை பண்ணா அந்த பக்கம் சிரியாவை போட்டு கையகப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாம வெஸ்ட் பேங்க்ல பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களும் சரி, காசால இருக்கக்கூடிய மக்களும் சரி ரமலானை சிறப்பாக வரவேற்றுட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். மற்ற இடத்துல எல்லாம் கூட மக்களுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா காசாலையும் வெஸ்ட் பேங்க்லயும் மக்களுக்கு சுதந்திரமே கிடையாது. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த நாட்கள்ல கூட சகருடைய நேரத்துல இப்ப பாருங்க, போர் இந்நேரம் இரண்டாம் கட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு நிலைமை நெருங்கிட்டு இருந்தாலும் 10 நோன்பை கடந்து 12 நோன்பு கடந்து நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா இப்ப கூட இன்னைக்கு கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளோ நபர்கள் வந்து ஒரே நேரத்துல கூடி போய் அங்க இஃப்தார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நோன்பு திறந்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அவங்க போய் நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்கு போறது, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு இருக்கிறது சஹருடைய நேரத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க் வந்து அலங்கரிச்சிருக்காங்க. அதே சமயத்துல காசால இருக்கக்கூடிய மக்கள் எப்போ வேணால் போர் ஆரம்பிக்கலாம், அது வரையும் நாங்கள் ரமலானை சிறப்பிக்கிறோம்னு சொல்லிட்டு ரமலானுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கே தொழுகையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த மணல் மேட்லேயே என்ன பண்ணுறாங்க, கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்து கிடக்குது, அங்கேயே தொழுகிறதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கள்லாம் வந்து நீங்கள் அல்ஜசீரால போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ட்ரோன் ஷாட் எடுத்து வெளியிடுறாங்க. அவ்வளோ இருட்டுலேயும் அந்த மக்கள் வந்து இப்போ தொழுதுட்டு இருக்காங்க. அங்கே கரண்ட்டே இல்லை, அத்தனைக்கும் 3 நாளாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுலேயும் அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இருட்டில் தொழுகிறாங்க. அதுலேயும் வந்து இரவு நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஆட்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சஹருடைய நேரத்தில் ஒவ்வொரு வீடுகளாக வந்து எழுப்பி விட்டுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ரமலானே ரொம்ப வந்து சிறப்பாக சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. காசாக்குள்ளேயும் வெஸ்ட் பேங்க்ல வந்து பாலஸ்தீனத்துலேயும் ரெண்டு பக்கம் வந்து அதிக பிரச்சனைகள் இப்போது இருந்துட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்க்லேயும் நிறைய கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அக்ஸா மட்டும் இல்லை, எல்லா பக்கமுமே நடந்துட்டு இருக்கு. அதை மீறி இருந்தால் அவங்க ரமலானை சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. போர் ஆரம்பிக்காமல் இருந்தால் ரமலான் முடியிற வரையுமே ரொம்ப நல்லதாக இருக்கும். இறைவனே போதுமானவன். அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.